ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமக. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழி குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் மாத பலன். நம்ம தொடர்ந்து நம்முடைய குரு சுக்ரன் ஜோதிட டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆங்கில மாதம் அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இந்த மாசத்துல விசேஷம் பாத்தீங்கன்னா முதல் விசேஷமே ஆயுத பூஜை. அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ரொம்ப விசேஷமான ஒரு காலமாக வருது. அடுத்து பாத்தீங்கன்னா விஜயதசமி, அதாவது அம்பாளுக்கு உகந்த நாள். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தீபாவளி பண்டிகை 20ஆம் தேதி வருது. அனைவருக்குமே குரு சுக்ரன் ஜோதிட டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அனைவருமே குழந்தைகளை தீபாவளி பண்டிகை கொண்டாட கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து கொண்டாடுங்க. மற்றபடி பார்த்தா சஷ்டி இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா ஆரம்பிக்குது. 22ஆம் தேதி சஷ்டி ஆரம்பம். முருகபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்ம அனைத்து விதமான ஆன்மீக சம்பந்தமா நிறைய விஷயம் கொடுத்துருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த 12 ராசிக்கும் இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி மகர ராசிக்கிறா பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். எப்படி கடுமையாக உழைக்கக்கூடிய திறமை, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இவங்களை யார் எது பேசினாலும் பெருசா கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. கொஞ்சம் தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு டேலண்டான குணம், தைரியமான குணம், நல்லா உழைக்கக்கூடிய திறமை, நிறைய கற்பனை, கலை எல்லாமே பாருங்க மகரத்துக்கிட்ட சூப்பரா இருக்கும். பிடிச்ச விஷயமே மகரம் தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள வீடியோ பார்த்துங்க. உங்களுக்கு உங்களுடைய விதி ஜாதகத்துல இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துன்னு பாருங்க. ஏன்னா இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. இந்த அக்டோபர் மாசத்துல கிரகத்துல எந்த கிரகம் திசை நல்ல கிரகமா இல்ல கெட்ட கிரகமான்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் நடத்தினா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார், அடுத்து 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல இந்த மீனராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல மிதுன ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். 10ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இந்த 4 கிரக பயிற்சியில ஃபர்ஸ்ட் கிரக பயிற்சி பாத்தீங்கன்னா அக்டோபர் 9ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. நல்லா பாத்துக்கணும், அது நல்ல ஒரு அமைப்பு. அடுத்து 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சியாகி நேரா 10ஆம் இடத்துல வந்து திக்பலமாகிறார். இது அதை விட சூப்பரான அமைப்பு. அடுத்து 24ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி 11ஆம் இடத்துல லாபத்துக்கு போறார். அதை விட இது டாப்பான அமைப்பு. அதையும் தாண்டி 27ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்டோபர் 27 செவ்வாய் வந்து அவரும் லாபத்துக்கு போறாரு. எந்த கிரகமுமே கெட்ட இடத்துல இல்லை, கேது மட்டும் தான் 8ஆம் இடத்துல இருக்காரு. இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலமா இருக்குது. எப்படி எல்லா கிரகமும் நல்லா இருக்கும், உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குது, திசாபுத்தி எப்படி இருக்குது, இதுதான் நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம். நல்லா பாயிண்ட பாத்துக்கணும். ஏன்னா இப்ப டைமிங் பக்கவா இருக்குது. சில பேர் என்ன வருத்தப்படுறாங்கன்னா, ஏன் ஏழரை சனி முடிஞ்சும் இன்னும் ஏன் நமக்கு வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே ஏன் சிரமத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு, ஏன் நம்ம கஷ்ட காலம் குறையலன்னு சொல்லி நிறைய பேர் மன வருத்தத்துல மார்ச் மாசத்துல இருந்து இருக்கிறாங்க. மார்ச் மாசத்துல இருந்து குடும்பத்துல நிறைய செலவை பார்த்துக்கிட்டே இருக்கிறது யாருன்னா அந்த மகர ராசி தான். இதான் எல்லாத்துக்கும் சொல்ல, யார் ஜாதத்துல சனி பகவான் செவ்வாய் பகவான் கெட்டு போயிருந்தால் இந்த மாதிரி அமைப்பு கண்டிப்பா இருந்திருக்கும். இடத்துல, வீட்டுல, லாபத்துல, வருமானத்துல, மூத்த சகோதரரோட அம்மாவோட அப்பாவோட ஒரு உடம்பு சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை நீங்க பார்த்துருப்பீங்க. கேட்டு பாருங்க. மகரத்தை பொறுத்தவரை எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, எதிரி இருக்கு, வேலை ஒத்துக்க தடை இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்ததுன்னா மகர ராசி மட்டும்தாங்க. வேலை இல்லாம எத்தனை பேர் இருந்தாங்க தெரியுமா? ரீசெண்டா இப்ப 2 மாசமா சொல்றேன், ஆகஸ்ட் செப்டம்பர் மாசம் கேட்டு பாருங்க. வேலை இல்லாம வேலை ஒத்துக்க தடை தாமதம், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா அந்த மகர ராசிக்காரங்க. நிறைய ஒரு பிரச்சனை சந்திச்சிட்டாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க. திருமண வாழ்க்கையிலும் சரி, திருமணம் பேசி கிட்ட இதான் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட நெருங்கி போகும்போது அங்கே தடையாகிறது, இது மாதிரி ஒரு அமைப்பையும் பார்த்துட்டாங்க மகர ராசிக்காரங்க. இது எல்லாமே டோட்டலா மாறுது லைஃப்ல. எல்லாமே படிக்கக்கூடிய மாணவன்னா நல்லா படிச்ச குழந்தை ஏன் படிக்கல, ஏழரை சனி முடிஞ்சுன்னு சொல்றாங்க, ஏன் படிப்பு கல்வி வரல அப்படிங்கிற மன வருத்தத்துக்கும் போனவும் நிறைய பேர். இப்ப ஏன்னா இதுல நிறைய ஒரு யோகங்கள் இருக்கு, அதனால உங்களுக்கு டைமிங் பக்காவா இருக்கு. பொதுவா 8ஆம் வீட்டு அதிபதி போய் நீசமாகிறது நல்லதுங்க. 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமாகிறது நல்லதுங்க. இந்த பரிவர்த்தனை யோகம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, செம்மையா வேலை செய்யும். வேலை உத்தியோகம் நிறைய பேர் கிடைக்காம இருக்காங்க பாத்தீங்களா. எப்படி பார்த்தாலும் இந்த அக்டோபர் மாசம் 9ஆம் தேதிக்கும் பாருங்க, நினைச்ச வேலை கிடைக்கும் பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு இவங்க எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த வேலை கண்டிப்பா உங்களை வேலையை விட்டு தூக்குனாங்க பாத்தீங்களா, அதை விட டாப்பான வேலைக்கு நீங்க போவீங்க பாருங்க. சூப்பரான வேலை உத்தியோகம், நல்ல ஒரு அனுகூலமான வேலை வரும். ஏன்னா பரிவர்த்தனை யோகம், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தினால வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு டாப்பான ஒரு பொசிஷன் நீங்க போயிருவீங்க. 24ஆம் தேதிக்குள்ள இந்த பவர்ஃபுல்லான விஷயம் உங்களுக்கு நடக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா கடன் சுமைகள் நிறைய இருந்துச்சுல்ல, கடன் சொல்லிக்க முடியாத அளவு கடன் இருந்துச்சு, பகை இருந்துச்சு, நிறைய தடைகளை பார்த்தீங்க. இப்ப கடன் சுமையை கொஞ்சமாச்சு இப்ப அடைப்பீங்க. கடன் சுமை அடைஞ்சு அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகள் நீ விட்டுறாதீங்க. கண்டிப்பாக அரசாங்க வேலைக்கு மட்டும் நீங்க முயற்சி பண்ணக்கூடாது, தனியார் நிறுவன வேலைக்கு நீங்க முயற்சி பண்ணணும். அதுக்கும் இப்ப நல்ல நேரம். வெளிநாட்டுல வேற கண்ட்ரி முயற்சி பண்றீங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் நல்ல நேரம். ஏன்னா எல்லா கிரகமே உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியத்துல ஒண்ணு கூடுது. சூரியன், சுக்கிரன், உங்களுக்கு செவ்வாய், புதன் எல்லாமே, சூரியன் 17ஆம் பேச்சியார பயங்கரமான ஒரு அனுகூலம் இருப்பாரு. இப்ப யாரெல்லாம் தொழில் வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய ஒரே நேரம் கூட இப்ப இருக்குது பாத்துங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இனிமேல் உங்களுக்கு நிறைய பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப பொருளாதார வருமானம் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. திருமண வாழ்க்கையை பத்தி நீங்க கவலையப்படாதீங்க. இப்ப திருமண வாழ்க்கை கொஞ்சம் சந்தோஷமா போகும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியமும் நிறைய பேருக்கு 17ஆம் தேதிக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும், அக்டோபர் 17க்கு அப்புறம். அதே மாதிரி பாருங்க, நிறைய கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை, மெக்கானிக்கல் வேலை, கலைத்துறையில வேலை பார்க்குறவங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் இப்போ லாட்ரி யோகம் எடுத்தாங்கன்னா கண்டிப்பா அடிச்சிருங்க. நிறைய பேருக்கு அந்த யோகம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. ஏன்னா லாட்ரி யோகம் நிறைய பேர் வெளிநாட்டு உள்ளவங்க கேட்குறீங்க, லாட்ரி யோகம் அடிக்குமா? இப்போ எடுத்து பாருங்க, சூப்பரான ஒரு யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை புக் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கும் பாருங்க மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாங்க. இனிமே அந்த நீங்க எதையுமே கவலைப்படாம இந்த மாசத்தை சூப்பரா என்ஜாய் பண்ணுங்க. நல்ல ஒரு காலமா இருக்குது. நட்சத்திர பலன் பார்த்தோம்னா முதல் நட்சத்திரம் உத்திராடத்துல பாருங்க, எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுக்குமே பயப்படாதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தான். இப்போ தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, படிப்புகள் நல்லா இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் தைரியம் இறங்கி இறங்கி உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதை உத்திராடத்துல பிறந்தோம். உலகை ஆளக்கூடிய திறமை வருது பாருங்க. இனிமே உங்களுக்கு எப்ப நீங்க கவனமா இருக்கணும் தெரியுமா? கரெக்டா அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனமா இருங்க. காசு பணம் கொடுக்க வாங்கல, மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. உடம்பு ஆரோக்கியம் எல்லாமே நல்லா அனுகூலமா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், அடக்கமான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, நீங்க தான் இனிமே ராஜா. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரான யோகத்தை அமைச்சு கொடுப்பாரு. எதுக்குமே நீங்க பயப்படாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல பொதுமக்களுடைய தொடர்பு, தொழில் மாற்றத்துல ஒரு நல்ல அனுகூலம் எல்லாமே தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க சொல்றதுக்கு வார்த்தையில் அந்த அளவுக்கு நிறைய கஷ்டப்பட்டாங்க. அவமான பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான தருணத்தை பார்க்க போறீங்க. இந்த வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, தொழில் பண்ணக்கூடிய அமைப்போ, ஒரு ஒரு சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம் அமைப்போ, ஒரு லாபம் வேலை மாற்றமோ தொழில் மாற்றமோ நல்ல ஒரு அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய அக்டோபர் மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.